நீ தோல் அண்ணாங்கயிறு போட்ட ஜாதியா, அப்ப நீ கருவறைக்குள்ள வரைக்கும் வரலாம். அண்ணாங்கயிறு போடாத ஜாதி எல்லாம் கருவறைக்கு வெளியே நிக்கணும். அது ஜாதி card, Aadhaar card மாதிரி ஜாதி கார்டை கொண்டு வர சொல்ற திட்டம் தான் இது. இந்து கோவிலுக்குள்ள இந்து மக்கள் வந்து வழிபாட்ட வழிபாடு பண்ணதுனால எனக்கு அந்த கோயிலே வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சக இந்து சொல்லி நான் வேற கோயில் கட்டிக்கிறேன்னு சொல்றேன். அந்த ராமர் கோயில் திறப்பு விழா, அது தொடர்ச்சியா ஞானவாபி மசூதியில இந்துக்களுக்கு அனுமதி, அதுக்கடுத்து ப பழனி முருகன் கோயில்ல இந்துக்களை தவிர மற்றவங்களுக்கு அனுமதி மறுப்பு, இங்க திருவண்ணாமலையில ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால நாங்க தனி கோயில் கட்டிக்கிறேன் அப்படிங்கிறோம். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் முக்கியமே கிடையாது. என் ஜாதியை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னா நான் கடவுளையே தூக்கி எறிவேன், ஜாதிக்கு ஒரு பிரச்சனைனா கடவுளே கொளுத்திடுவேன் அப்படிங்கிறதான். அங்க ஜாதியில நம்ம கையை வச்சு நொறுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்து மதம் தூள் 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 தூளா நொறுங்கி போயிடும். விழுப்புரம் மரக்காணத்துல கும்பலா வந்து ரெண்டு மூணு இளைஞர்களை ஜாதியை மோதல் பண்றாங்க. ராணிப்பேட்டையில ஜாதியை வச்சு, அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில அரசு பள்ளி மாணவனை சக மாணவர்கள் ஜாதியை தாக்குதல் பண்றாங்க. எல்லா விஷயத்தையும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணி பாருங்க. பிஜேபியோட அல்டிமேட் அஜெண்டா என்ன, பிஜேபி நம்மளை என்னவா பாக்குறான், நம்மளை என்னவா பயன்படுத்திக்க நினைக்கிறான். நான் இப்ப உங்களுக்கு ஒரு மூணு செய்தி சொல்றேன். அந்த செய்தி மூணும் ஒன்னோட ஒண்ணு எப்படி தொடர்பு தொடர்புல இருக்கு அப்படின்னு பாருங்க. இந்த ஆரிய பார்ப்பன R S S குடிமை கும்பல் எப்படி நம்மள அடிமையாக்கி வீழ்த்திக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்க. ராமர் கோயில் திறப்பு விழா நடத்தினாங்க. அதாவது பாபர் மசூதியை அங்க இடிச்சு தரமட்டமாக்கிட்டு அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பையும் வாங்கிக்கிட்டு கட்டி முடிக்கப்படாத கோயிலை அவசர அவசரமா அதை அந்த ராமர் கோயிலை திறந்துட்டாலே எல்லாரும் பிஜேபி ஓட்டு போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு திறப்பு விழா பண்ணி டிராமா பண்ணாங்க. ஆனா அந்த டிராமா பெருசா எடுபடல. பாபர் மசூதியை இடிச்சு ராமர் கோயில் கட்டிட்டாலே இந்துக்களுக்கான கட்சி மாபெரும் எழுச்சி வந்துரும், ஆர்ப்பாட்டம் வந்துரும், பெரிய ஒரு தன்னெழுச்சியா மக்கள் பிஜேபியை கொண்டாடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் மக்கள் கிட்ட தெரியல அப்படிங்கிறதுனால அதை அப்படியே அதை தொடர்ச்சியா புடிச்சுக்கிற மாதிரி என்ன பண்றாங்க, அதே உத்தரப்பிரதேசத்துல ஞாணவாபி மசூதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. மறுபடியும் அந்த மசூதியில கேஸ் போட்டு அது இந்துக்களுக்கான இடம், அது இந்துக்கள் வழிபாடு நடத்துற இடம், தாத்தா வழிபாடு பண்ணாங்க, அப்பா வழிபாடு பண்ணாங்க, நாங்க போய் வழிபடணும் அப்படிங்கிற மாதிரி கேஸ் போட்டு அதுக்கு உடனடியா தீர்ப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தீர்ப்பு என்ன வரும், ஆப்வியஸ்லி பிஜேபி ஆட்சியில இருக்கு, என்ன கொடுத்துருக்காங்கன்னா தாராளமா இந்துக்கள் போய் அங்க வழிபாடு நடத்தலாம், ஞானவாபி மசூதியோட ஒரு பக்கத்துல போயிட்டு இந்துக்கள் வழிபாடு நடத்தலாம், பூஜை செய்யலாம், அதுக்கான அர்ச்சகரை அங்க நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட் உத்தரவு போடுது. உடனடியா ஏழே நாட்களுக்குள்ள கோர்ட் உத்தரவு போட்ட உடனே அதை செயல்படுத்தி அங்க ஒரு அர்ச்சகரை நியமிச்சு பூஜை பண்ணி வீடியோ வெளியிடுறாங்க. பாபர் மசூதிக்கு அப்புறம் ஞானவாபி மசூதியில இந்துக்கள் வழிபடலாம் அப்படின்னு மறுபடியும் தீர்ப்பு தீர்ப்பை உடனடியா நடைமுறைப்படுத்துறாங்க, பூஜை பண்றாங்க, வீடியோ வெளியிடுறாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல பழனி முருகன் கோயில்ல இந்துக்களை தவிர்த்து மற்ற மதத்தினர் உள்ளே அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும், மதுரை உயர் நீதிமன்றம். இந்த இந்துத்துவ பிஜேபி கையில் எடுக்கிற விஷயத்த பாருங்க. தமிழ் கடவுள்னு பெரும்பாலும் மக்களால் நம்பப்படுற, தமிழ்நாட்டு மக்களால் நம்பப்படுற முருகன் கோவில்ல மற்ற மதத்தினர் நுழைய தடை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஏன் மற்ற பெருமாள் கோயில் எல்லாம் சொல்லல, பழனி முருகன் கோயில்ல. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல மத கலவரம் இல்ல ஒரு கடவுளை வச்சு எதையாவது பேசு பொருள் ஆக்கணும்னா அது முருகனை வச்சுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ட்ரையல் பார்த்தாங்க. முப்பாட்டன் முருகன் காவடி தூக்குறேன், வேல் யாத்திரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அப்படி முருகனை வச்சு மட்டும்தான் ஒரு கடவுள் அப்படிங்கிற ஒரு அரசியலை நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால இங்க பழனி முருகன் கோவில்ல மாற்று மதத்தினர் நுழைய தடை, பெருசா பேனர் வைக்கணும், வேற யாரும் உள்ள அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்குறாங்க. இப்போ நீங்க பழனி முருகன் கோயில்ல மாற்று மதத்தினர் வரக்கூடாதுன்னா அவங்க மாற்று மதத்தினர் யார் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? எல்லாரும் பேண்ட் ஷர்ட் போட்டு வரான், எல்லாரும் ஏதோ சுடிதாரோ புடவையோ கட்டிட்டு வர போறாங்க. இந்து மதத்துல இருக்கிறவங்களே பொட்டு வச்சுக்கிட்டும் வரலாம், பொட்டு வைக்காமையும் வரலாம், ஜாதி கயிறு கட்டிட்டும் வரலாம், கட்டாமையும் வரலாம். நம்ம கம்பல் பண்ண முடியாது. இப்போ கிறிஸ்டினா இருக்கிறவங்களும் அவங்க அந்த கிறிஸ்டி அந்த டாலர் ஏதாவது போட்டும் வரலாம், சிலுவையை போட்டுட்டும் வரலாம், போடாமையும் வரலாம். நீங்க யார் இந்து அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்ப என்ன சொல்றாங்க இவங்கன்னா, எல்லாரும் ஜாதி சர்டிபிகேட் ஆதார் கார்டை பிரிண்ட் பண்ணி பாக்கெட்ல வச்சிருக்கிற மாதிரி ஜாதி சர்டிபிகேட்டை பிரிண்ட் பண்ணி கூடவே வச்சுக்கிட்டு வாங்க, நாங்க யார் இந்துன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. இது அடுத்த கட்டம், ஆதார் கார்டுக்கு அடுத்த கட்டம் இது ஜாதி சர்டிபிகேட், ஜாதி card. ஏன்பா மாற்று மதத்தினர் தானே அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நம்மள ஜாதி சர்டிபிகேட் எடுத்துட்டு சொன்னாங்களா, நீ ஏன் மாத்தி சொல்ற அப்படின்னா, நாம இந்துன்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க? நாம இந்துவா இருந்தா ஒரு ஜாதி இருக்கும், ஜாதி சர்டிபிகேட். நமக்கு இந்துவா முஸ்லீமான சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க, ஜாதி சர்டிபிகேட் தான் கொடுத்திருக்காங்க. இந்து மதத்தோட கட்டமைப்பே ஜாதி அடிப்படையா கொண்டது. ஜாதியில ஜாதி தான் அதனோட ஆணிவே, ஜாதி அடிப்படையா கொண்டதுதான் மதம் இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ நம்ம இந்துவா இல்லையான்னா நம்ம ஜாதி card, ஜாதி சர்டிபிகேட்டை கூடவே வச்சுக்கிட்டு இருந்து அவங்க கிட்ட காமிச்சு, இங்க பாரு நான் இந்த ஜாதி, என்ன உள்ள விடணும், இங்க பாரு நான் இந்த ஜாதி, என்ன உள்ள விடணும். இது அடுத்த கட்டமா எங்க போவோம்? நீ தோல் அண்ணாங்கர் போட்ட ஜாதியா, அப்ப நீ கருவறைக்குள்ள வதைக்க மாட்டலாம். அண்ணாங்கர் போடாத ஜாதி எல்லாம் கருவறைக்கு வெளியே நிக்கணும், அதுக்கும் ஒடுக்கப்பட்ட ஜாதி எல்லாம் அதை விட வெளியே விட்டு கோ கோபுரத்தையே கும்பிட்டுட்டு போ அப்படின்னு ஜாதி card, Aadhaar card மாதிரி ஜாதி கார்டை கொண்டு வர சொல்ற திட்டம் தான் இது. இந்து இல்லைன்னு எப்படி கண்டுபிடிப்பான்? இப்படித்தானே கண்டுபிடிக்க முடியும். இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ ரொம்ப சாதாரணமா வெளியே வரும்போது, சாதாரணமா வெளியே வரும்போது அவங்கள பார்த்த உடனே இவங்க இந்த மதத்தை சார்ந்தவங்க தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட முடியாது. இஸ்லாமியர்கள் வந்து ஆஹ் பெண்களா இருந்தா புர்கா போட்டுட்டு வருவாங்க, ஆண்களா இருந்தா குல்லா தொப்பி போட்டுட்டு வருவாங்க, வழக்கம் பார்த்ததுலேயே கண்டுபிடிக்கலாம். அப்போ மத கலவரங்கள், மத மோதல்கள் இல்லாத, இஸ்லாமிய வெறுப்பு இல்லாத, சிறுபான்மைய வெறுப்பு இல்லாத தமிழ்நாட்டுல தமிழ் கடவுள்னு நம்பப்படுற முருகனை வச்சு மாற்று மதத்திற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய விருப்ப வழக்கமும் முயற்சி பண்றாங்க இந்த சங்கி கும்பல். இது நேரடியான இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி தோல் அண்ணாங்கயிறு மாட்டாத மற்ற ஜாதியினர்களுக்கு எது எது எதிரானது. எப்படி அப்படின்னா, இதுக்கு அடுத்த செய்தியான மூணாவது செய்தியை நான் சொல்றேன், உங்களுக்கு புரியும். திருவண்ணாமலையில பட்டியலினத்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இருபத்தி ஏழு முப்பது வருஷம் கழிச்சு அந்த கோயில்ல, பொதுவாக மக்கள் வழிபாட்டு வழிபட்டு இருக்கிற கோயில்ல அரசின் முயற்சியால போய் வழிபாடு நடத்திட்டாங்க. பட்டியலினத்து மக்கள் அனுமதிக்கப்பட்டு சாமி கும்பிட்டாங்க. யாரு? இஸ்லாமியர்கள். பாய்ங்க வந்து இந்து இந்து கோயிலுக்குள்ள சாமி கும்பிட்டல, இந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்து மக்கள் உள்ள போய் சாமி கும்பிட்டாங்க. அதுக்கு அங்க இருக்கிற தன்னை உயர் ஜாதின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அறியாமையில இருக்கிற அந்த மக்கள் என்ன சொல்றான், ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ள வந்துட்டதுனால எங்களுக்கு அந்த கோவிலே வேணாம், நாங்க வேற கோயிலே புதுசா கட்டிக்கிறோம் அப்படிங்கிறான். இந்து கோவிலுக்குள்ள இந்து மக்கள் வந்து வழிபாட்ட வழிபாடு பண்ணதுனால எனக்கு அந்த கோயிலே வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சக இந்து சொல்லி நான் வேற கோயில் கட்டிக்கிறேன்னு சொல்றான். நீங்க மூணு செய்தியும் பார்க்கணும். அங்க ராமர் கோயில் திறப்பு விழா, அது தொடர்ச்சியா ஞாணவாபி மசூதியில இந்துக்களுக்கு அனுமதி, அதுக்கடுத்து ப பழனி முருகன் கோயில்ல இந்துக்களை தவிர மற்றவங்களுக்கு அனுமதி மறுப்பு, இங்க திருவண்ணாமலையில ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால நாங்க தனி கோயில் கட்டிக்கிறேன் அப்படிங்கிறோம். இப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் முக்கியமே கிடையாது. அதனாலதான் இந்த இந்த இந்து மதத்துல முப்பத்து முக்கோடி தேவர் இருந்தாலும் சரி, முப்பதாயிரம் கோடி கடவுள் இருந்தாலும் சரி, அதனால இந்த இந்து மதத்தை பெருசா யாரும் அதை கன்சிடர் பண்றது இல்லை. எத்தனை கடவுள் இருக்கு, யார் எந்த சாமியை கும்பிடுறது அப்படிங்கறதெல்லாம் அதுல அதுல அந்த குழப்பமே வர்றதில்லை. எத்தனை லட்சக்கணக்கான கடவுள்கள் இருந்தாலும் இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி தான் அடிப்படை. ஜாதியை காப்பாற்ற மட்டும்தான் இந்த முப்பத்து முப்பதாயிரம் கோடி தேவர்களும் சரி, கடவுள்களும் சரி, எந்த கடவுளா இருந்தாலும் சரி, ஜாதி தான் அதனோட ஆணி வேர். அதுக்கு பிரச்சனைனா மட்டும்தான் அங்க பிரச்சனை வருமே தவிர கடவுள கடவுளுக்கு ஒண்ணு அப்படிங்கிறதுனால எல்லாம் இங்க எந்த பிரச்சனையும் வராது. ஜாதிக்கு பிரச்சனைன்னா எல்லாரும் துடிச்சு போயிடுவோம். ஏன்னா ஜாதிக்காக மட்டும்தான் இவன் மதத்தையே வச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம திருவண்ணாமலையில அந்த மக்கள் இந்த செய்தி வராதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணிருப்பாங்க, அங்க என்ன நடந்திருக்கும், அப்படியே எல்லா அமாவாசை, பௌர்ணமி, தைப்பூசம், அது இதுன்ட்டு நவமி நவமி பஞ்சமி, என்ன என்ன நமி இருக்கோ எல்லா நமிக்கும் பூஜை பண்ணிருப்பான், அபிஷேகம் பண்ணிருப்பான். அங்க காசு வச்சிருக்கிறவரோட கூப்பிட்டு இருந்தா சாமி மேல போட்டிருக்கிற மாலையே உங்களுக்கு போடுறேன் இந்தாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு தட்டுல நல்லா கவனிப்பு கவனிச்சு எடுத்துட்டு போயிருப்பானுங்க. அது வரைக்கும் அங்க பக்தி, சாமி, இந்து மதம், கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ புண்படுத்திட்டு பெண்கள் உள்ள வரக்கூடாது, வேற ஜாதிக்காரன் உள்ள வரக்கூடாது, கோவில் அண்ணாங்கிற போட்டிருக்கிற மட்டும்தான் கருவறைக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு புனிதப்படுத்திருப்பானுங்களா இல்லையா அந்த கோவிலை, அவ்வளவு அவ்வளோ பில்டப் பண்ணிருப்பானுங்க, பக்தியில மூழ்கி போயிருப்பாங்க.
ஆனா இங்க இவன் இவனுக்கு கீழ் ஜாதின்னு ஒரு மனநிலையில ஒரு குறிப்பிட்ட மக்களை நினைச்சிருக்கான். அந்த மக்களை சட்டத்தின் மூலமா உள்ள கொண்டு வந்து நீயும் சாமி கும்பிடு, சாமி கும்பிடாதுன்னு யாரும் இழுத்துட்டு போல, கோயில்ல இருக்கிறவங்கள, வெளியே இருக்கிறவங்கள நீயும் சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டு உள்ள கூட்டு போகும்போது அங்க கடவுளே இல்லைன்ட்டான். அந்த கடவுளே வேண்டாம், அது தீட்டான கடவுளாயிடுச்சு. ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களை அலோவ் பண்ணிடுச்சு. அப்ப அந்த கடவுளே தீட்டு. என் ஜாதியை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னா நான் கடவுளையே தூக்கி எறிவேன் அப்படிங்கிறதா இதுல செய்தி. எனக்கு கடவுள் முக்கியமே இல்லை, நீ ஜாதி, எனக்கு ஜாதிக்கு ஒரு பிரச்சனைனா கடவுளே கொளுத்திடுவேன் அப்படிங்கிறதான். கடவுளே எனக்கு வேணாம், தூக்கி எறிவேன் நானு அப்படிங்கிறதான் இதுல செய்தி. நீங்க மேல நம்ம சொன்ன முத செய்தியில இருந்து இந்த செய்தி வரையும் பாத்தீங்கன்னா இதுதான் அதனோட அடிப்படையே இதுதான். பிஜேபி ராமர் கோயில் மசூதியை இடிச்சுட்டு ராமர் கோயில் கட்டினது, திறப்பு விழா பண்ணது, ஞாணவாபி மசூதி தீர்ப்பு வந்தது, இந்துக்களை அங்க போய் வழிபடலான்னு பூஜை பண்றது, முருகர் கோயில்ல இந்து மதத்தை தவிர மற்றவர்கள் தடைன்னு சொல்றது, இங்க திருவண்ணா திருவண்ணாமலையில நாங்க தனியா கோயில் கட்டிக்கிறோம்னு சொன்னது வரைக்கும் மேல இருந்து கீழே வரைக்கும் காரணம் ஒன்னே ஒண்ணுதான். முத இஸ்லாமிய வெறுப்பும்பா, அதுக்கப்புறம் இந்துக்களே வாருங்கள்பான், அதுக்கப்புறம் நீ எந்த ஜாதின்னு கேட்பான். சட்டம் உன்னை காப்பாத்துது, உன் உரிமையை உனக்கு பெற்று தருது அப்படின்னா எனக்கு கோயிலே வேணாம் போடாம, நான் வேற கோயில் கட்டிக்கிறேன், ஏன் கோயில்ல நாங்க மட்டும்தான் போவோம், அங்க மறுபடியும் உன்னை அனுமதிக்க மாட்டோம். இதுதான் இந்த இந்து மதத்தோட அடிப்படையே. அங்க ஜாதியில நம்ம கையை வச்சு நொறுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்து மதம் தூள் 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 தூளா நொறுங்கி போயிடும். நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும், இவனுங்க இந்துக்களுங்கிறதும் இந்து இந்து கடவுள்களை காப்பாத்த காப்பாத்துறங்கிறதும் கோவில் கட்டுறோங்கிறது கோபுரம் கட்டுற கட்டுறேன்னு சொல்றது எல்லாமே நம்மள தீட்டு பார்த்து வெளியே நிக்க வைக்க மட்டும்தான். ஒரு நாலு பேர் அங்க உள்ள இருந்து சம்பாதிக்க மட்டும் ஜாகிரதை தட்டிக்கிட்டு இருந்துட்டு பார்த்துட்டு இருப்பானுங்க. கூட மீதி எல்லாம் கோவில் கட்டுற வரையும் கும்பாபிஷேகம் கட்டுற வரைக்கும் உங்களை எல்லாம் கும்பலா வச்சுக்கிட்டு இருப்பானுங்க. வேலை முடிஞ்சது உடனே வெளியே போங்கடா அயோக்கிய பயல்களாம் பாருங்க. என்னடா ஜாதி நீனுமா, இல்ல உங்ககிட்ட என்ன காசு இருக்கு, நீ பொருளாதாரத்துல என்ன, ஒரே ஜாதியா இருந்தாலும் வெளியே போகணுமா. இங்க நிர்வாகம் பார்ப்பான், நிர்வாகம் பார்க்கறவனையும் உள்ள மணியாற்றுறவன் நாங்க அண்ணாங்கர் மேல போட்டிருக்கோம் நீ வெளியே போடாம. இப்போ இதை அடிப்படையா கொண்டு இன்னொரு ரெண்டு மூணு செய்தி சொல்றேன் பாருங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தொடர்ச்சியா ஒரு ரெண்டு நாள்லயே நான் சொல்ற இந்த ரெண்டு மூணு இந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. விழுப்புரம் மரக்காணத்துல கும்பலா வந்து ரெண்டு மூணு இளைஞர்களை ஜாதிய மோதல் பண்றானுங்க. ஜாதி பேரை சொல்லி அடிச்சு தள்ளிட்டு பைக்ல வந்து இடிச்சு தள்ளிட்டு போறானுங்க விழுப்புரத்துல. ராணிப்பேட்டையில ஜாதியை வச்சு ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளரையே அடிச்சு கொன்னு நசுக்கி கொடூரமா கொலை பண்ணிட்டு போறானுங்க ஜாதினால. அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில அரசு பள்ளி மாணவனை சக மாணவர்கள் ஜாதியை தாக்குதல் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஜாதி தாக்குதல் இருக்கு, நாங்க நிறைய எல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. இப்போ ரெண்டு நாள் நடந்தது மட்டும். நீங்க இந்த எல்லா விஷயத்தையும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணி பாருங்க. பிஜேபியோட அல்டிமேட் அஜெண்டா என்ன, பிஜேபி நம்மளை என்னவா பாக்குறான், நம்மளை என்னவா பயன்படுத்திக்க நினைக்கிறான் அப்படிங்கறதான்.
உங்களுக்கு தெளிவா புரிஞ்சு. பாப்பா இல்லாத எல்லாரையும், தோல்ல அண்ணா கயிறு மாட்டாத எல்லாரையும் இதே அரசியலுக்காக மட்டும்தான் இந்த பிஜேபி பார்ப்பன R S S குடுமி கும்பல் பயன்படுத்துது. வேற எந்த காரணமும் கிடையாது. நீங்க கோயிலுக்குள்ள பட்டியலிருந்த மக்களை விட மாட்டேன், உனக்கும் அதே நிலைமைதான், உனக்கும் அதே நிலைமைதான். பிஜேபி ஒன்ன நாளைக்கு அந்த நிலைமைக்கு ஆட்படுத்த மட்டும்தான் உன்னை கூப்பிடுறான். எப்படி இந்துன்னு கூப்பிட்டு முஸ்லீமுக்கு எதிராக நிக்க வச்சானோ, அதுக்கப்புறம் இந்துன்னு கூப்பிட்டு இந்து அல்லாதவங்களை வெளியே போ அப்படின்னானோ, அப்ப அங்க கிறிஸ்தவ உறவுகளும் வந்துடுது. அதுக்கப்புறம் இந்துன்னு கூப்பிட்டு இந்துக்களை கூப்பிட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் வெளியே போவோம்பான். அதுக்கு அடுத்த கட்டம் இந்துன்னு கூப்பிடுவான். இந்துன்னாக்கா எங்கவா மட்டும் தாண்டா, அண்ணா கயிறு மாட்டினவா மட்டும் தாண்டா, வெளியே போடா அப்படின்பா. இதை நோக்கி நகர்றது தான் இந்துத்துவம், இதை நோக்கி நகர்றது தான் சனாதனம், இதை நோக்கி நகர்றது தான் மனு தர்மம். இதுதான் இந்துத்துவ பார்ப்பனிய ஆட்சி. இத இத அமைக்கத்தான் இந்துக்களே வாருங்கள் வாருங்கள் இந்த பிஜேபி குடிமி கும்பல் நம்மளை கூப்பிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எளிமையா புரியுற மாதிரி சொல்லியிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த குடிமி கும்பல்களோட சூழ்ச்சியை தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.